நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாக இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்துல கடந்த மாதமெல்லாம் நம்மளை கண்மணி போல காத்த நம் ஜீவனுள்ள தேவன் ஒரு புது மாதத்தை கொடுத்து ஒரு புது வாக்குத்தத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் கொடுத்த எல்லா வாக்குத்தத்தங்களும் இன்றைக்கும் ஜீவனுள்ளதா இருக்கிறது. இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்துல இருக்கக்கூடிய இந்த புஸ்தகத்தில் ஒவ்வொரு வார்த்தைகளும் ரகசியங்களும் மறைப்பொருட்களையும் இன்றைக்கு நமக்கு அனுபவத்தை கொடுக்கக்கூடியதும் நாம அனுபவிக்கக்கூடியதுமாக இந்த வார்த்தைகள் இருக்கிறது. இந்த நாளுக்குண்டான வார்த்தை ஏசாயா புஸ்தகத்துல நாற்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன், பதினோராம் வசனம் வரைக்கும். இந்த வார்த்தை என் எப்படி இன்னைக்கு நிறைவேறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எவன் ஒருவன் கர்த்தருக்காக காத்திருக்கிறானோ அவனுக்கு இந்த அவருடைய வார்த்தையில இருக்கிற மகிமையும் ஜீவனமும் விளங்கும். இங்க பாருங்க, கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும், கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது என்று சொல்லுகிறது. கர்த்தருடைய மகிமை இன்னைக்கு வெளியரங்கமாக வரப்போகிறதாம். இதெல்லாம் வந்து ஆதி காலத்துல அந்த காலத்துல வெளியரங்கமாக எல்லா ஜனங்களுக்கும் வெளிப்படலை. ஆனா இன்றைக்கு அது அவருடைய மகிமை வெளியரங்கமாக வரும் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கார். வெளிப்படுத்தின விஷயத்துல எப்படியாக சொல்லுகிறது, அவருடைய மகிமை எப்படி இருக்குன்றத சொல்லுகிறது என்னவென்றால், இருபத்தி நான்கு மூப்பர்கள் மத்தியில ஒரு சிங்காசனம் இருக்கும். அந்த சிங்காசனத்தின் மத்தியில அவருடைய பிரசனம் அப்படியே மகிமை அப்படியே சுத்திகரித்து எழும்பும் போது, அது பிரகாசிக்கும் போது உடனே இந்த இருபத்தி நான்கு மூப்பர்களும் பரலோகத்துல அவர்களுக்கு தலையின் மேலே ஒரு கிரீடத்தை கொடுத்து வைத்திருக்கார், ஒரு மகத்துவத்தை கொடுத்து வச்சிருக்கார், ஒரு மதிப்பு கொடுத்து வச்சிருக்கார். இப்படி அவருடைய சிங்காசனத்துல அது பிரசனம் ஆகுதுன்னு தெரிஞ்ச உடனே அவங்க என்ன பண்ணாங்க, தலையிலிருந்து அந்த கிரீடத்தை எடுத்து கீழே வைத்துட்டு அவர்கள் முழங்கால் படியிட்டு, கர்த்தாவே நீர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி அவர்கள் சோத்தரித்து ஆர்ப்பரிப்பார்கள் என்று வெளிப்படுத்தின விஷயத்தில் இப்படியாக சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு எப்படி நமக்கு இது வெளியரங்கமாகும், எப்படி பிரசனமாகும் என்று நினைக்கலாம். இது கடைசி காலத்துல நாம் இருக்கிறோம். சொல்ல பாருங்க, கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும், கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது என்று வனாந்திரத்திலே கூப்பிடுகிற சத்தம் உண்டாயிற்று என்று சொல்லுகிறது. இந்த வார்த்தை, இந்த வாக்கியம் அன்றைக்கு தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்டது. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறதுக்காக உரைக்கப்படுகிறது.
கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கீங்களா? உங்க வாழ்க்கையில நிறைவேறும். காரணம், அவருடைய சிங்காசனம் பரலோகத்துல இல்ல, அவருடைய சிங்காசனம் பூமியிலே மனுஷருக்குள்ளாக அவருக்கென்று ஒரு சிங்காசனத்தை ஆயத்தப்படுத்திக் கொண்டார். அது மனுஷனுக்குள்ளாக இதை சிங்காசனமாக உருவாக்கி இருக்கிறார். எப்படி என்றால் அவருடைய ரத்தத்தினால உருவாக்கி இருக்கிறார். அவருடைய சிங்காசனம் உங்களுக்குள்ள இருக்கிறது, நமக்குள்ள இருக்கிறது. அப்போ நம்ம அவருடைய சமூகத்துல அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து காத்திருக்கும் போது நமக்குள்ள அவர் மகிமை பிரசன்னமாகிறதை உணர்வீர்கள், அதை புரிந்து கொள்வீர்கள், தேவ சித்தங்கள் புரிந்து கொள்வீர்கள். அன்னைக்கு தீர்க்கதரிசனமாக உரைத்தது இன்றைக்கு நாம இதை தியானிக்கிறதுனால, இதை கேட்கிறதுனால நம் இருதயத்தில் ஆழமான விசுவாசத்தை வைத்து காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வார்த்தையை உடன்படிக்கையின் பெட்டியாக ஒரு பலிபீடத்தை கட்டியிருக்கிற நமக்குடைய உள்ளத்துல அவருடைய வார்த்தையை வைத்துக் கொள்ளும் போது அவருடைய மகிமை இன்றைக்கு விளங்கக்கூடியதா இருக்கிறது. என் தேவ ஜனமே பாருங்க, அடுத்து என்ன சொல்றது? பின்னும் கூப்பிட்டு சொல் என்று ஒரு சத்தம் உண்டாயிற்று. என்னத்தை கூப்பிட்டு சொல்லுவேன் என்றேன். அதற்கு மாம்சமெல்லாம் புல்லை போலவும் அதன் மேன்மையெல்லாம் வேலியின் பூவை போலவும் இருக்கிறது. மாம்சமான யாவரும் நீங்க ஒரு புல்லுக்கு ஒப்பானவர்கள். உன்னுடைய மேன்மை ஒன்னும் கிடையாது, அது ஒரு பூவுக்கு ஒப்பானவைகளாம் சொல்லுகிறார். அவருக்கு ஆயிரம் வருஷம் ஒரு நாள். அப்படி பார்த்தா அவர் கண்களுக்கு நம்ம புல்லு தான். பூ மலருது, அது ஒரு நாள் தான் வாடி போகுது. இந்த நாட்கள் நமக்காக குறிக்கப்பட்டிருக்குது. இந்த நாட்கள்ல, இந்த வருஷங்கள்ல அவருக்காக நீங்க காத்திருக்கீங்களா? உங்க மேல அவருடைய பிரசன்னம், அவருடைய மகிமையும் வெளியரங்கமாக நீங்க காண்பீங்க. நம்ம ஒரு காரியத்தை நினைச்சு கொள்ளணும், நம்ம ஒன்னும் பெருசு கிடையாது, நான் ஒரு புல்லுக்கு ஒப்பானவன், எனக்குள்ள இருக்கிற மகத்துவம் ஒண்ணும் கிடையாது, ஒரு பூ கொப்பானது, இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போயிடும், காணாத போயிடும். ஆனா கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாள் உன்னை விட்டு போகாது, அவருடைய வாக்குத்தத்தம் உன்னை விட்டு போகவே போகாது. இந்த மாதம், இந்த நாள் உங்களுக்கு அது ஒரு புதுமையா இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, கர்த்தரின் ஆவி அதன் மேல் ஊதும் போது புல் உலர்ந்து பூ உதிரும். ஜனமே புல். ஜனங்களே, உங்களை பார்த்து, நம்மளை பார்த்து சொல்றாரு, ஜனந்தாம்பா புல்லு, என்னுடைய ஆவி உங்க மேல வரும்போது அது உலர்ந்து போகும், உதிர்ந்து போகும்.
புல் உலர்ந்து பூ உதிரும், நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும் என்பதையே சொல் என்று சொன்னார். அல்லேலூயா. புல்லு முளைக்கும், உலர்ந்து போகும், பூ பூத்து போகும், மறைஞ்சு போகும். ஆனா கர்த்தருடைய வார்த்தை, அவருடைய வாக்குத்தத்தம், அவருடைய பிரமாணங்கள் என்றென்றைக்கும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். அதை விசுவாசித்து இந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ளாக இந்த வசனம் நமக்குள்ள இருக்கிறதானால் தேவன் உங்க மேல மகிமையாக பிரசன்னமாகுவார். சீயோன் என்னும் சுவிசேஷியே, நீ உயர்ந்த பர்வதத்தில் ஏறு என்று சொல்லுகிறார். யாரு சீயோன்? யார் இஸ்ரவேலர்கள்? கர்த்தருடைய சுவிசேஷ வசனத்தை எவன் ஒருவன் பேசுகிறானோ அவன் தான் சீயோன். நீ அவருடைய சுவிசேஷ வார்த்தைகளை பேசுகிறாயா? உனக்குள்ள தேவனுடைய ஸ்தலம் இருக்கிறது. அவர் உங்களுக்குள்ள இருக்கிறார். தேவ ஆவி உங்களுக்குள்ள இருக்கிறதானால் நீ சும்மா இருக்க மாட்ட. யாருக்காவது ஒரு சுவிசேஷம் சொல்லிக் கொண்டே இருப்ப. பிறகு சொல்றாரு பாருங்க, எருசலேம் என்னும் சுவிசேஷியே, நீ உய உரத்த சத்தமிட்டு கூப்பிடு, பயப்படாமல் சத்தமிட்டு யூதா பட்டணங்களை நோக்கி இதோ உங்கள் தேவன் என்று கூறு. அல்லேலூயா. பயப்படாத. அவர் சொல்றார், நீங்கள் பெற்ற அன்பை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அவர்களுக்கு சொல்லுங்க என்று சொல்லுகிறார். எவன் ஒருவன் சுவிசேஷத்தை சொல்லுகிறானோ அவன் சீயோனா இருக்கிறான். எவன் ஒருவன் நல்லா சத்தமிட்டு கூப்பிடுகிறானோ அவனுடைய சத்தத்தை அவன் இஸ்ரவேலா இருக்கிறான். உன்னுடைய ஸ்தானம், நீ ரட்சிப்பை பெற்று சும்மா இருந்தா இந்த ஸ்தானம் கிடைக்காது. நீ இஸ்ரவேலா ஆயிட முடியாது. நீங்கள் சீயோனா வாழ முடியாது. ஆனால் அவருடைய வார்த்தையை, சுவிசேஷத்தை எடுத்து யாருக்காவது சொல்லணும். அந்த பாரம் உங்க மேல போட்டிருக்கார். இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாக வருவார், கணக்கு கேட்பார். பராக்கிரமசாலியாக வரப்போறார். இதுக்கு முன்னால வந்தார், மாம்சமா வந்தார். அவர் அடிக்கப்படுறதுக்காக கட்டப்பட்ட ஆட்டுக்குட்டியை போல வந்தார், பலிக்காக நியமிக்கப்பட்டு வந்தார். ஆனால் இனிமே வருகிறது அப்படி அல்ல, பராக்கிரமசாலியா வருகிறார். அவர் வரும்போது பூமி, வானம், சந்திரன், சூரியன் எல்லாம் நடுங்கி நட்சத்திரங்கள் எல்லாம் கொட்டி போகும்.
அவர் ராஜாதி ராஜா வரப்போறார். அவர்தான் ஆளுகை செய்கிறவர். அவருக்காகத்தான் முழு உலகமே சிருஷ்டிக்கப்பட்டது. அவரால் தான் சிருஷ்டிக்கப்பட்டது. வேதம் சொல்லுகிறது. பராக்கிரமசாலியா வரப்போறார். அவர் வருகிற நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கிறது. என் தேவ ஜனங்களே, காத்திருங்க. அவருடைய மகிமையை நீங்கள் காண்பீர்கள். அவருடைய பிரசன்னத்தை உணர்வீர்கள். அவருடைய மகத்தான வலகரம் செய்ய நினைத்ததை உங்களை கொண்டு செய்து கொள்ள அவர் விரும்புகிறவராக இருக்கிறார். அவர் தமது புயத்தினாலே அரசாளுவார். இதோ அவர் அளிக்கும் பலன் அவரோடு கூட வருகிறதாம். இந்த பூமியை ஆளுகை செய்கிற ஆளுகை உள்ள தேவன் அவர். அவர் வருகிறார். அவரால வருகிற பலன்கள் அவரோடு கூட வருதான். நமக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பலன்களும் அவரோடு கூட வருதான். அவர் கொடுக்கும் பிரதிபலன் அவருடைய முகத்துக்கு முன்பாக செல்லுகிறது. அல்லேலூயா. பாருங்க, அவருக்காக காத்திருக்கீங்களா? அவர் வரும்போது உன்னுடைய எல்லாம் எதெல்லாம் பூமியில இழந்தியோ அதெல்லாம் அவருக்காக இழந்ததெல்லாம் கொண்டு வருவார். அவர் கொண்டு வரும்போது முகத்துக்கு முன்பாக இருக்கும் என்று வேதம் சொல்கிறது. மேய்ப்பனை போல தமது மந்தையை மேய்ப்பார். ஆட்டு குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கறவலாடுகளை மெதுவாய் நடத்துவார் என்று சொல்கிறது. எது ஒன்று காத்துட்டு இருக்குதோ, யார் ஒருவர் அவருடைய சமூகத்துல காத்துட்டு இருக்கிறீர்களோ, உங்களை கறவலாடை போல அவர் மெதுவாய் நடத்துவார். தன் மனவாட்டியை போல நடத்துவார். அப்படியாக உங்களை நம்மை நடத்துகிற ஜீவனுள்ள தேவன் இருக்கிறார். ஒரு வசனம் இந்த அதிகாரத்தை சொல்லுகிறது. முப்பத்தோராம் வசனம், நாற்பதாம் அதிகாரத்தில் முப்பத்தோராம் வசனம் பாருங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புங்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படுவதில்லை, நடந்தாலும் சோர்ந்து போவதில்லை என்று சொல்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் எவ்வளோ மகத்தான தேவன். ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரத்துல ஒரு வசனம் சொல்லுகிறது. சுவிசேஷத்தை நீங்க சொல்லும் போது அந்த சுவிசேஷ வார்த்தைகளை கேட்கிறதுக்காக தேவ தூதர்கள் உங்கள் முகத்தை பார்த்து கொண்டிருப்பாங்களாம் என்று சொல்லுது. தேவ தூதர்கள் சுவிசேஷத்தை சொல்லும் போது நம்மை சூழ்ந்து கொண்டிருப்பார்களாம். தேவ தூதர்கள் நம்முடைய முகத்தையே பார்த்து கொண்டிருப்பார்களாம் அப்படி என்று சொல்கிறது. வசனம் பாருங்க.
தங்கள் நிமித்தம் தமது நிமித்தம் தாமே இவைகளை தெரிவித்தவர்கள் கொண்டு அவர்களுக்கு வெளியா வெளியாக்கப்பட்டது. பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவினாலே உங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தவர்களை கொண்டு இவைகள் இப்பொழுது உங்களுக்கு அறிவிக்கப்பட்டு வருகிறது. இவைகளை உற்று பார்க்க தேவ தூதரும் ஆசையாயிருக்கிறார்களாம். எவ்வளவு ஒரு பாக்கியசாலி பாருங்க நீங்க. இதை விட உனக்கு பெரிய ஆசீர்வாதம் வேணுமா? அவர் உங்களையே உற்று பார். எப்போ சுவிசேஷத்தை நீங்க சொல்லும்போது, சுவிசேஷத்தை அவரை குறித்து நீங்க பேசும்போது உங்களையே உற்று பார்க்கிறார். கடைசி காலத்துல வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டு இருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறதா. அல்லேலூயா. இதிலே நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள் என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளினாலே துக்கப்படுவீர்கள். ஆனால் அவர் வரும்போது உன் பலன் அவரோடு கூட வரும். அதுக்கு முன்பாக அவருக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு தனக்குள்ள அவருடைய மகிமை பிரசன்னமாகி உன் கண்கள் காணும். கர்த்தருக்காக காத்திருங்க. இன்றைக்கு அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். இன்றைக்கு இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்துல இருக்கிற வார்த்தைகள் உங்களுக்கு நிறைவேறக்கூடியதா இருக்கிறது. யார் ஒருவர் விசுவாசிக்கிறீர்களோ நீங்கள் சியோனா இருப்பீங்க. யார் ஒருவர் சத்தமிட்டு சொல்லுகிறீர்களோ நீங்கள் இஸ்ரவேலர்களா இருப்பீங்க. இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் உங்களுடைய சந்ததி மேல நிறைவேறும். ஜெபிக்கலாம். எங்கள் அன்பும் இரக்கமும் நிறைந்த மகா உன்னதமான தேவகுமாரனே, இந்த நாளை இந்த மாதத்தை ஆசீர்வதிங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து பெருகச் செய்யுங்க. உம்முடைய மகிமை காணச் செய்யுங்கப்பா. ஆசீர்வதிங்கப்பா. உமக்கு நன்றி அப்பா. ஏதாவது வியாதிகள் இருந்தா இயேசுவின் நாமத்திலே சுகமாகட்டும். ஏதாவது பலவீனங்கள் இருந்தா மாறட்டும் ஆண்டவரே. குறைகள் இருந்தா, கடன் பிரச்சனைகள் இருந்தா, சோர்வுகள் இருந்தா எல்லாம் மாறட்டும் அப்பா. உமக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் ஒரு காலம் சோர்ந்து போகக்கூடாது, ஒரு காலம் வெட்கப்பட முடியாது. எங்களுக்காக நீர் இருக்கிறவரா இருக்கிறீர். அதற்காக நன்றி அப்பா. இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். துதிகான மகிமை எல்லாம் செலுத்துவோம். இயேசு வல்லமையுள்ள நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்தா யாருக்காவது ஷேர் பண்ணுங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும்.